முக்கியம். ஆர்பிட்ரேஷன் கிளாஸ் எல்லாத்துலேயுமே முக்கியம். அப்போ என்ன ஒரு பிஸ்னஸ் அக்ரிமெண்ட்டாக இருந்தாலும் ஆர்பிட்ரேஷன் கிளாஸ் முக்கியம். இப்போ அன்செக்யூர்ட் லோன் முக்கால்வாசி ஆர்பிட்ரேஷன் நம்பி தான் இருக்குது. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து கையெழுத்து போட்டவனும் பேங்க் விட்றாது, பணம் கொடுத்தவனும் ஆர்பிட்ரேஷன் கிளாஸ் போவான். பொறுமையாக வருவாங்க, ரொம்ப அவசரப்பட பட மாட்டாங்க பேங்க். அப்படி இருக்கும்போது இந்த ஹவுசிங் லோன் வாங்கினவங்க அதை மட்டும் கட்டிட்டு மற்ற லோனை வந்து விட்டுறதுங்கிறத வந்து கட்சி இதை காப்பாற்றிக்கலாம்னு பார்த்தா காப்பாற்ற முடியாது. ஏன்னா இந்த லோனை கட்டும்போது க்ளீனாக அவருக்கு தெரியும். பேங்க்கில் வந்து பேன் கார்டு பார்ப்பாங்க. பேன் கார்டில் இந்த செக்யூர் லோனை ஒழுங்காக கட்டுறாங்க, அன்செக்யூரில் விட்டுட்டாங்க, நம்ம ஆர்பிட்ரேஷன் போட்டு அட்டாச்மெண்ட் போட்டுற வேண்டியது தான். ஏன்னா 28 வருஷத்துக்கு லோன் இருக்குது, இன்னும் தான் 2 வருஷம் தான் முடிஞ்சிருக்கு, அவங்களால இந்த லோன்லாம் கட்ட முடியாது, டோட்டல் ப்ராப்பர்ட்டி நம்மளும் போட்டுருவோம். இப்போ என்னன்னாக்கா இதில் இவர் ஒரு அட்டாச்மெண்ட் போடலாம், அதே போல் வேறு யாராவது சீட்டு பண்ணதுக்கு அட்டாச்மெண்ட் போடலாம். இந்த மாதிரி எல்லா அட்டாச்மெண்ட்டும் வந்து சொத்தில் ஒன் பை ஒன்னாக வந்துடும். இப்போ உங்கள் ஈஸி எடுத்து பார்த்தாங்கன்னா இந்த சொத்து மேலே எல்ஐசி ஃபினான்ஸுக்கு பார்த்தால பார்த்தீங்கன்னா பாக்கி 4-5 பேங்குகள் இருக்கும். இதோட முடிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லா பேங்கும் ஒன்றா சேர்ந்து அவங்களுக்குள்ள ஒரு ஆர்பிட்ரேஷன் வைப்பாங்க. இதுதான் முக்கியம். ஏன்னா இதில் உங்களை கட்டி விட்ருவாங்க. எதுனா நீங்கள் வந்து இந்த ஹவுசிங் லோன் வாங்கினவங்க கழட்டி விட்ருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இது சம்மந்தம், சொத்துக்கு சம்மந்தம் இல்லை. ஏன்னா நான் 5 அட்டாச்மெண்ட் ஊந்துருச்சு, இதுமாதிரி அவங்க டியூ பணம் கட்டினாங்கன்னா இது எல்லாரும் வந்து வட்டியை பகிர்ந்து எடுத்துப்பாங்க. இவங்களுக்குள்ளேயே ஒரு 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 சமாதானத்துக்கு வந்துடுவாங்க. அதாவது எங்கள் நாங்கள் கொடுத்துருக்குற அமௌண்ட் இவ்வளோ கொடுத்துருக்கோம், நான் இவ்வளோ வசூல் இவ்வளோ வட்டி நாங்கள் இவ்வளோ கொடுத்துருக்கோம், இதில் கிரெடிட் கார்டும் வரலாம், அதே போல் வேறு வந்து பர்சனல் லோனும் வரலாம், வேறு சிடி லோனு சொல்லக்கூடிய கன்சியூமர் டியூரபிள் லோனும் வரலாம். இவங்களுக்குள்ளே.